இந்த சனியோட வக்ர நிலை உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை முழுமையாக நேர்மறையாக மாற்றுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. ஏண்டா எவ்வளோ இழப்புகளை செஞ்சு அடைஞ்சிட்டோம், இன்னும் அதை ஏன் மேடம் எங்களுக்கு ஞாபகப்படுத்துறீங்க, அதுல இருந்து நான் மீண்டு வரணுன்ற ஒரு நிலைமைக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு தொழில இடைவிடாத பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்த இந்த மீனராசி அன்பர்கள் இந்த சமுதாயத்துல நீங்க யாருன்ற தெரிகிற அளவிற்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. வருமானம் அதிகமாக வரப்போகுதுங்க. அதை திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல தான் இருக்கிறீங்க. எப்படி கால சக்கரங்கள் மாறுது பாருங்க. யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே இன்னைக்கு வந்து உங்க கூட பேசக்கூடிய அளவிற்கு, உங்களுடைய ஒரு நண்பர்களாக ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது. அதற்காக நீங்க பயப்பட வேண்டாம். நண்பர்களுக்கு, மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஏற்கனவே பிரிவினைகள் இருக்கக்கூடிய தம்பதியருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ர நிலையோட சிறப்பு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மீன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில இருக்கும்போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாருன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுவிதமான, அதாவது ஜோதிட ரீதியாக புதுவிதமான ஒரு விளக்கங்கள் இருக்கும். நீங்க எந்தெந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க, இதற்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்த மாதிரியா உங்களுக்கு வழி விட போகுது, அதற்கு நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு, இப்படி நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் ஒரு புதுவிதமான ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாறும்போது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கணும், உங்களுக்கு நீங்க எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருப்பீங்க, இதுல இருந்து நீங்க எப்படி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கண்டென்ட் ரெடி பண்றதுக்கு எனக்கு நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் ஒரு உற்சாக ஒரு வரவேற்பா இருக்கும். தயவு செய்து எல்லாரும் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான், அதாவது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த மாதம் 30ஆம் தேதி, ஜூன் 30ஆம் தேதி வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடைகின்ற அந்த சனி பகவான் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை அந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார். 16ஆம் தேதி தான் அந்த இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். இந்த மீன ராசி அன்பர்கள் நீங்க இது நாள் வரைக்கும் நீங்க வக்ர நிலையில இருந்தீங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு என்ன செய்யறோன்றது உங்களுக்கே தெரியாது. அதே மாதிரி இந்த ஒரு 2 வருட காலமாக உங்களுடைய இயல்பு நிலைக்கு மாறின நிலையில இருந்தீங்க மீனராசி அன்பர்கள். நீங்க இப்பதான் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறீங்க. உங்களுடைய சனி பகவான் ஆகப்பட்டவர் வக்ர நிலைக்கு திரும்புகிறார். அவர் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு இன்னும் 4.5 மாதங்கள் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு நேரத்துல உங்களுக்கு எப்படி சனி பகவான் ஒரு உறுதுணையாக இருக்க போறாருன்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் அவருடைய வக்ரகதிக்கு போகும்போது, பின்னோக்கி செல்லும் போது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் சேர்த்து செயல்பட போறார். வக்ரகதின்னு சொல்லும் போதே எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயங்கள் நெகட்டிவான விஷயங்கள் தான். இப்போ சாதாரணமா எல்லாருமே கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுனாலே எல்லாருமே பயப்படுறாங்க. நமக்கு அடுத்து என்ன தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்க போதோ கிரகங்கள் அப்படின்னு தான் எல்லாருமே பயப்படுறீங்க. அந்த ஒரு எதிர்மறையான எண்ணத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான், அதுவும் முக்கியமா இந்த மீனராசி அன்பர்கள் இந்த சனியோட வக்ர நிலை உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை முழுமையாக நேர்மறையாக மாற்றுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நேர்மறையாக நீங்க அதை கலந்தாயும் போதுதான் உங்களுக்கு அதற்குண்டான சாதக பாதகங்கள் தெரியும். அதை விட்டுட்டு நீங்க எதிர்மறையா அதை செஞ்சீங்கன்னா அதுக்கு உண்டான பாதகம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே ஒழிய சாதகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சனியோடைய வக்கர நிலை. நீங்க தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்க, தொழில்ல நிறைய பிரச்சனைகள், நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அது சொன்னோன்னாலும் உங்களுக்கு அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். ஏண்டா எவ்வளோ இழப்புகளை செஞ்சு அடைஞ்சிட்டோம், இன்னும் அதை ஏன் மேடம் எங்களுக்கு ஞாபகப்படுத்துறீங்க, அதுல இருந்து நான் மீண்டு வரணுன்ற ஒரு நிலைமைக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு தொழில்ல இடைவிடாத பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்த இந்த மீனராசி அன்பர்கள் கடந்த 6 மாதமாக சில மீனராசி அன்பர்கள் ஒரு நல்ல நிலைமையில இருந்தவர்கள் கூட இந்த 6 மாத காலத்துல ஒரு மிக மோசமான நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியின் மீதே அந்த ராகு பயணிப்பதனால ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்திருப்பீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்ற அளவிற்கு உங்களுடைய ஆசைகள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கும், அதிகமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கும். ஏன் நம்ம அந்த தொழிலை ஏன் எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு செய்த அந்த முதலீடாகப்பட்டது பார்த்தீங்கன்னா இன்றைய அளவுல அது ஒரு ஜீரோவாகி அதனால கடன் வாங்கி கடன்னால பிரச்சனைகள் வந்து அதுல ஒரு தேவையில்லாத சட்ட சிக்கல்கள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு உண்டான அந்த நல்ல நிலைமையில இருந்த தொழில் செய்தவர்கள் கூட இப்போ மோசமான நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். கடந்த ஒரு 6 மாத காலமாக இந்த அளவிற்கு அந்த தொழில்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை நீங்க சந்திச்சிருக்க மாட்டீங்க. இப்ப சனி வக்ரகதி அடைகிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வரக்கூடிய நேரம். அதனாலதான் சொன்னேன் நானு, நீங்க இப்போ நேர்மறையா சிந்திக்கக்கூடிய நேரம். இது வரைக்கும் எதிர்மறையா திங்க் பண்ணி இருந்திருப்பீங்க. ஏன் நம்ம அதை செஞ்சா இப்படி ஆயிருந்திருக்குமோ அப்படி ஆயிருந்திருக்குமோ எண்ணி எண்ணி சில வாய்ப்புகள்லாம் தவறவிட்ட காலங்கள் நிறைய இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்ததுங்க. உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே சில வாய்ப்புகள்லாம் வந்தது. நீங்க அதை தொடர்றதுக்கு பயந்து போய் சில வாய்ப்புகள் எல்லாம் தவற விட்டுட்டீங்க. நான் ஏற்கனவே தொழில நஷ்டமாயிட்டேன், திரும்ப திரும்பியும் அதுல போய் நான் கையை வச்சேன்னா தேவையில்லாத எனக்கு பிரச்சனைகள் தான் நிறைய வரும் அப்படின்னு நீங்க அதை நினைச்சு நினைச்சு எதிர்மறையாக நினைத்து நினைத்து அந்த வாய்ப்புகளை தவறவிட்ட காலங்கள் அதிகமான காலங்கள் தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த சனி வக்ரகதி அடையும் போது நேர்மறையாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரப்போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவா மாறப்போகுது. எதுவா எதிர்மறையான ஒரு தொழில் வந்தா கூட அதை பாசிட்டிவா மாத்தக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இந்த 4-4.5 மாதங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில்ல வாய்ப்புகளே இல்லாட்டிலும் அந்த வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு வரப்போகுது. அந்த திறமையின் மூலமாக தான் இந்த சமுதாயத்துல நீங்க யாருன்ற தெரிகிற அளவிற்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. இது உண்மை, முற்றிலும் உண்மை, 100% உண்மை. இது எல்லாமே எங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க கொஞ்சம் ஆய்வு செய்துக்கோங்க. ஆனாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி, ஏன்னா அவருடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய 3ஆம் இடத்துல விழப்போகுது. அடுத்து உங்களுடைய இந்த குடும்பஸ்தானத்தையும் பார்க்க போறாரு அந்த சனி பகவான். ஏன்னா கும்ப ராசியில இருந்து அவருடைய 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் அந்த தனம் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால வருமானம் அதிகமாக வரப்போகுதுங்க. அதை திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல தான் இருக்கிறீங்க இந்த மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்கள் சில பேர் அதாவது அரசியல்ல நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு சாணக்கியன் புத்தி வேணும். அதாவது எப்படி செஞ்சா எப்படி நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு திறமை வேணும். அந்த அரசியல்ல இருக்கக்கூடிய அந்த மீனராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும். யாரெல்லாம் உங்களை எதிர்த்து நின்னாங்களோ அவர்களை எல்லாரையுமே துவம்சம் செய்யும் அளவிற்கு உங்களுக்கு பணபலமும் மனோபலமும் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. வேலை செய்யக்கூடிய மேடம், தொழில் செய்யறவங்களுக்கு நல்லா சொல்றீங்க, நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு தொழில்னாலே பயம், அந்த அளவிற்கு நடுங்கி போயிருக்கேன், ஏன்னா வேலையே நம்மளால செய்ய முடியல, நம்ம எப்படி தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலை பார்க்கக்கூடிய அந்த மீனராசி அன்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய ஒரு மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்களை அறியாமலேயே சில மாற்றங்கள் செய்ய போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிர்மறையா இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரிகளா இருந்தாங்களோ, இன்னைக்கு அவர்களே உங்கள் தோள் மீது தோள் போட்டு கொண்டு செல்லும் அளவிற்கு நண்பர்களாக கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாம் இருக்க போகுது. எப்படி கால சக்கரங்கள் மாறுது பாருங்க. யார் யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே இன்னைக்கு வந்து உங்க கூட பேசக்கூடிய அளவிற்கு, உங்களுடைய ஒரு நண்பர்களாக ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது. அதற்காக நீங்க பயப்பட வேண்டாம். எங்க அடுத்து அவன் நமக்கு ஆப்பு வைக்க போறானோ அப்படின்ற ஒரு பயம் எந்த விதத்திலையும் உங்களுக்கு வேண்டாம் மீனராசி அன்பர்களே. இந்த சனி வக்ரகதி ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியை சந்திப்பதற்காக தான் அந்த சனி பகவான் வக்ரகதிக்கு வருகிறார். இது நாள் வரைக்கும் இந்த மீனராசி அன்பர்கள் பட்ட துயரங்களும் துன்பங்களும் போதும். இனிமேலாவது இந்த மீனராசி அன்பர்கள் வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கட்டும் தான் அந்த சனி வக்ர நிலை அடைகிறார். அந்த சனி வக்ர நிலை அடையும் போது ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க முழுமையாக பயன்படுத்துங்க. பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய குடும்பம் ஆகட்டும், உங்களுடைய குழந்தையாகட்டும், உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய வேலை வாய்ப்பாகட்டும், எல்லாமே பல மடங்கு ஒரு வளர்ச்சி அடைவதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக தான் இருக்கும். இந்த மீனராசி என்பர்கள் முக்கியமா டீச்சிங் உத்தியோகம் பண்றவங்க நிறைய பேர் டீச்சிங் உத்தியோகத்துல தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் அந்த தொழில், அந்த வேலையில பாத்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு நேர்மறையோட நீங்க நடக்கலன்னு தான் சொல்லணும். ஏதோ உலகத்திற்காக நான் நடிச்சிட்டு இருக்கிறேன், நான் என்னுடைய உத்தியோகத்தை பார்க்கணும்னா அப்படி நான் பண்ணணும், மற்றவர்களுக்காக, மற்றவர்களுடைய சக பணியாளர்களுக்காக நான் என்னுடைய திறமையையே அடக்கி வைத்துக்கிட்டு நீ இப்படி எடுத்தா போதும், இவ்வளோ செஞ்சா போதும் அப்படின்னு அவங்க எனக்கு அட்வைஸ் பண்றாங்க, அதனால என்னுடைய திறமையுமே முழுவதுமாக மறைத்து நான் அவர்களுக்காக நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டீச்சிங் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அந்த மீன ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த 4.5 மாதங்கள் ஒரு புது மாற்றம் ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய திறமை எங்க அங்கீகரிக்கப்படுதோ அங்க போய் சேர்வதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு அடுத்த ஒரு 4 வருட காலத்திற்கு ஒரு புதிய ஏற்றமாக இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு மன சஞ்சலப்புகள் இருந்தாலும் அதை பெரிய அளவுல பொருட்படுத்தாதீங்க. பொருட்படுத்த படுத்ததான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல ஏற்கனவே பிரிவினைகள் இருக்கக்கூடிய தம்பதியருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். இப்பவே பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வாங்கிடணும், பிரிஞ்சிடணும் அப்படின்னு நிறைய தம்பதிகள் இருப்பாங்க இந்த 4.5 மாதத்துக்குள்ளேயே. அதற்கு எதற்குமே ரெண்டு பேரும் நீங்க இடம் கொடுக்காதீங்க. மனைவி டைவர்ஸ் கேட்டாங்கன்னா கொஞ்ச காலம் ஒத்தி வைங்க, கணவன் டைவர்ஸ் கேட்டாங்கன்னா கொஞ்ச காலம் ஒத்தி வைங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தான் உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்த 4.5 மாதங்கள் கழித்து நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு மன பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அடைவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு அந்த கல்யாணம் ஏற்பாடு பண்றவங்களுக்குலாம் ஒரு 3 மாத கால அளவுக்கு ஒரு தள்ளி வச்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது இப்போ கல்யாண பேச்சு எதுவுமே வேண்டாம், ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆயிருந்ததுன்னா தாராளமா நீங்க அந்த முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாம இப்பதான் நாங்க பேச்சுவார்த்தையே எடுக்க போறோம், ஜாதகத்தை வெளியில விடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ எதுவும் வேண்டாம். 4.5 மாதங்கள் கழித்து நீங்க அந்த ஒரு முயற்சியை பண்ணுனா ஒரு நல்ல ஒரு திருமண உறவு ஏற்படுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க, தொழில் செய்யறவங்க, அந்த தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் இருக்க போது, அந்த தொழில்ல நிறைய கடந்த காலத்துல ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பண இழப்புகள், நிறைய பேர்கிட்ட நீங்க பணத்தை கொடுத்துருப்பீங்க, அவங்கள நம்பி நீங்க கொடுத்துருப்பீங்க, அந்த பணங்கள் எல்லாமே வராம இருந்திருக்கும். இந்த காலகட்டம் அது எல்லாமே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. யாரை நம்பி நீங்க தொழில் ஆரம்பிச்சீங்களோ அவங்களே உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அதனால வெளிநாட்டுல உங்களுடைய முழு வருமானமும் அழிக்கப்பட்டிருக்கும். அடுத்த ஒரு என்ன செய்ய போறோம் அப்படின்னு திக்கு தெரியாம இருக்கோமே, நம்ம எங்கேயோ வந்து எதையோ முயற்சி செய்து கடைசி எதுவோ ஆகி போயிடுதே அப்படின்ற அளவிற்கு ஒரு எதிர்மறையா நீங்க திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். உங்களுடைய திறமையின் மூலமாக நிறைய வாய்ப்புகள் அந்த தொழிலில் வரக்கூடிய நேரம். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் வேலையை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் இப்போ ஒரு 4.5 மாதங்களுக்கு விட வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு உண்டான ஒரு முடிவுகளை எடுத்துக்கலாம். இந்தியா வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு 4.5 மாதங்களுக்கு தள்ளி வச்சா போதும். அதுக்கப்புறம் அது எல்லாமே சூழ்நிலைகள் சரியா போயிடும். என்னுடைய விசா எக்ஸ்பைரி ஆக போகுது, ஜூலை மாசத்தோட எக்ஸ்பைரி ஆக போகுது, எனக்கு நான் புதிய வேலை அந்த ஜூலைக்குள்ள தேடுனா கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். சனி வக்ரகதியா இருக்கும்போது மீனராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு நிகழ்வுகளும் இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இது உங்களுடைய ஜாதக அமைப்பு, தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களுக்குன்னு அதாவது ஜோதிட ரீதியாக கலந்தாய்வு, அதாவது கவுன்சிலிங் மாதிரி எங்களுக்குன்னு அட்வைஸ் பண்றதுக்கு யாரும் இல்லை, அறிவுறுத்தல் வழிகாட்டுதல்கள் யாரும் இல்லை, என்னுடைய குழந்தையை என்ன படிப்பு படிக்க வைக்கணும், எந்த தொழிலுக்காக நான் படிக்க வைக்கணும், அடுத்து அவன் வேலை செய்வானா இல்லை தொழில் தான் செய்வானா, இல்லை நான் எந்த தொழிலில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மீதுல இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஜோதிட ரீதியாக கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு ஜாதகமே இல்லை, என்னுடைய ஜாதகத்தை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு PDF மூலமாக வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஜாதகம் வந்து சேரும். அதுக்குன்னு தனி சார்ஜஸ் அப்ளை பண்ணுறோம். அதை கேட்கணும் தெரிஞ்சுக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.